ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்கள்கிட்ட love-marriage பெஸ்ட்டாக arrange marriage பெஸ்ட்டான்னு கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நம்ம பசங்களோட கருத்து எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லவ் பண்ணி நாசமாக போகிறதுக்கு சிங்கிளாக பசங்களோட ஜாலியாக சுற்றிட்டு போயிடலாம். லவ் பண்ணிட்டு அந்த பிள்ளைக்கு டெய்லி மெசேஜ் பண்ணணும், எப்போ ஸ்டேட்டஸ் பண்ணணும், ஏன் ஆன்லைனில் வந்தாலும் கேட்டாலும் ஏன் ஆன்லைன் வரேன்னு கேட்கும்.
லவ் பண்ணுறது வேஸ்ட்டு. லவ் பண்ணுறது பசங்களோட சுற்றலாம்.
எனக்கு தெரிஞ்சு லவ் பண்ணாதீங்க, சீரியஸாக சொல்கிறேன், அனுபவப்பட்டவன் லவ் பண்ணாதீங்க அதான் சொல்லுவேன் நான். வீட்டில் பார்க்குற பொண்ணே கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணி அதை கல்யாணம் கல்யாணம் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும் லைஃப்.
ஓகேவா? love-marriage பெஸ்ட்டாக arrange marriage பெஸ்ட்டாக? நீங்கள் எதை பற்றி கண் கருத்து சொல்ல வரீங்க?
love-marriage தான் ப்ரோ.
எதனால் love marriage?
love marriage understanding இருக்கும் ரெண்டு பேருக்குள்ள.
ஓகே.
அரேஞ்ச் மேரேஜில் அது இருக்காது.
ஆ
அவன் ஆல்ரெடி என்ன லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க டார்ச்சர் பண்ணி இல்லை அவங்க வீட்டுக்கு பிடிச்ச மாதிரியே கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க ஒரு சில பேர். அது நமக்கு செட் ஆகாது. love-marriage தான் என்னை பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டு. நானும் நாலு வருஷமாக லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்களும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. லவ்வில் சில பிரச்சனைகள், சண்டை அதெல்லாம் அதெல்லாம் வருமா?
எல்லா பிரச்சனையும் வரும் ப்ரோ. அதெல்லாம் தாண்டி வர்றது தான் வாழ்க்கை. தாண்டி வந்தால் எல்லாத்துலேயும் ஜெயிக்கலாம் கண்டிப்பாக.
கண்டிப்பாக இருக்கலாம். லவ்வுக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம் ப்ரோ, ஃபுல் சப்போர்ட்.
ஆ, சில பேர் சிங்கிளாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
அவங்க சிங்கிளாகவே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்?
ரெண்டுத்துலையுமே வர வேணாம், ஈவன் ஆக வேணாம்.
ஆ
ஆமாம், லவ் பண்ணலாம், தப்பு இல்லை.
ஆ
லவ் உள்ள வந்துட்டால் அது ஒரு தனி சந்தோஷம். அது இருந்தாலும் சிங்கிளாக இருக்கிறது நல்லது தான்.
ஆ சிங்கிளாக இருக்கிறது நல்லது.
ஆமாம்.
சரி, love-marriage பெஸ்ட்டா arrange marriage பெஸ்ட்டா? உங்களோட கருத்து மட்டும் சொல்லுங்கள்.
love-marriage தானே பெஸ்ட்டு.
love-marriage தான் பெஸ்ட்டா? எதனால் சொல்கிறீங்க love-marriage best?
Love பண்ணுறது அது ஒரு தனி ஃபீலுங்க.
ஆ
அதனால தான்.
சரி, யாராவது நீங்கள் லவ் பண்ணுறீங்களா?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் அது இல்லைண்ணா.
ஆ சரி, உங்கள்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
நல்ல பொண்ணாக இருந்தால் ஏற்றுக்கலாண்ணா.
ஆ, நல்ல பொண்ணாக இருந்தால் ஏற்றுப்பீங்க.
நல்ல பொண்ணாக இருந்தால் ஏற்றுக்கலாம். ஆ,
உங்களுக்கு வரப்போகிற மனைவி எப்படி இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க?
அது ஒரு நல்ல வீட்டுக்கு அடக்கமான பொண்ணாக இருந்தால் போதும்.
love-marriage தான் நல்லது.
ம், ஏன் எதனால் சொல்கிறீங்க love-marriage தான் நல்லதுன்னு?
love-marriage தான் நல்லது. லவ் மேரேஜ்னால் நம்ம அந்த பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்குள்ளே ரெண்டு பேருக்கும் ஒரு கமிட்டட் இருக்கும். முன்னாடியே அவ நமக்கும் அவங்களுக்கும் அவங்கள பற்றி நமக்கும் நம்மள பற்றி அவங்களுக்கும் தெரியும்.
சரி,
அரேஞ்ச் மேரேஜில் அவ்வளோவா தெரியாது. கடைசியில் கொஞ்சம் இதாகும்.
அரேஞ்ச் மேரேஜில் அது தெரியாது.
ஆ
சரி, இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, ஓகேவா? உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு, நீங்கள் அந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
நான் அந்த பொண்ணோட மனசு எப்படி இருக்குன்னு தான் ஃபஸ்ட்டு.
ம்
அது மனசு நல்லா இருந்தால் ஓகே சொல்லுவேன்.
ஆ
அவங்க ஃபேமிலிக்கு ஏற்றவங்களா அப்படின்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஓகே சொல்லுவேன்.
ஓகே சொல்லுவீங்க.
ஆ
கேஷ்லாம் பார்ப்பீங்களா?
ஆ கேஸ்ட்டு பார்க்க அவ்வளோவா நான் பார்க்க மாட்டேன்.
arrange marriage தான் பெஸ்ட்டு.
எதனால் arrange marriage best?
Love எதுவும் செட் ஆகலை, லவ் பிடிக்கல, அதனால் சொல்கிறேன்.
ஆ ஆ அதனால் சொல்கிறீங்க. சரி, இப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
லவ்லாம் பண்ண மாட்டாங்க.
உண்மையிலே லவ் பண்ண மாட்டீங்களா? என்னப்பா லவ் பண்ண மாட்டாங்களா?
ரெண்டுமே என்ன கேட்டால் பெஸ்ட்டு தானே.
ஆ ஆ
எல்லாத்துலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. லவ் மேரேஜ்னாலும் பிரச்சனை தான், அரேஞ்ச்னாலும் பிரச்சனை தான். அதனால் எதாக இருந்தாலும்
ஏ எதனால் லவ் மேரேஜ்னாலும் பிரச்சனை தான், அரேஞ்ச் மேரேஜ்னாலும் பிரச்சனை தான்னு சொல்கிறீங்க?
லவ் மேரேஜ்னால் டயத்துக்கு ஃபோன் வந்தால் ஃபோன் எடுக்கணும், இல்லைன்னா அதில் பல பிரச்சனை இருக்குது.
சரி.
அரேஞ்ச் மேரேஜ்னாலும் வீட்டில் பல பிரச்சனை, காசு அதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை வரும்.
ஆ
மேரேஜ்னாலே பிரச்சனை தான் ப்ரோ, பிரச்சனை தான்.
மேரேஜ்னாலே பிரச்சனை தான். சரி, இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க?
ஆ நோ,
ஏன் நோன்னு சொல்லிட்டீங்க?
டைம் இல்லை நமக்கு, பல வேலை இருக்குது ப்ரோ, இதில் டைம் இல்லை.
ஆ இல்லைங்க, உங்கள்கிட்ட வந்து ஒரு பொண்ணு வந்து லவ்வை வந்து சொல்கிறாங்க, உங்களை எனக்கு பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட என்ன சொல்லுவீங்க பதில்?
இல்லைங்க வேணாங்கன்றோம் ப்ரோ,
ஏன் நண்பா வேணாங்கிறீங்க?
வேணாம், நமக்கு லவ்வே வேணாம்.
ம் வணக்கம்.
உங்கள் நேம் என்ன?
தமிழ்ச்செல்வன்.
தமிழ்ச்செல்வன், நைஸ் நேம், சூப்பராக இருக்கு பேர். சரி, லவ் மேரேஜ் பெஸ்ட்டாக அரேஞ்ச் மேரேஜ் பெஸ்ட்டா? அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.
அரேஞ்ச் அண்ட் லவ் தான் பெஸ்ட்டு.
ஆ இல்லை, அரேஞ்ச் அண்ட் லவ்னா புரியல, ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று.
அரேஞ்ச் அண்ட் லவ் தான் பெஸ்ட்டு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு, கல்யாணம் பண்ணுறதுக்காக வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுங்க.
ம் ஆமாம், ஆ நல்லா இருக்கும்.
சீரியஸாக சூப்பராக இருக்கும். ஏ ஆ சீரியஸாக நல்லாயிருக்கும்.
ஆ நல்லா இருக்கும்.
ஆமாம்.
சரி, இப்போ எப்படி நீங்கள் லவ் பண்ணுறீங்களா?
ஆ லவ் மேரேஜ் நான் கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு.
ஆ
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன், அதனால சொல்கிறேன் நான்.
அதனால சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம்.
சரி, சிங்கிளாக இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
எனக்கு தெரிஞ்சு லவ் பண்ணாதீங்க, சீரியஸாக சொல்கிறேன். அனுபவப்பட்டவன் லவ் பண்ணாதீங்க, அதான் சொல்கிறேன் நான். வீட்டில் பார்க்குற பொண்ணே கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணி அதை கல்யாணம் கல்யாணம் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும் லைஃப்.
மேரேஜை பற்றி ஐடியாவே இல்லை ப்ரோ. அதை பற்றி பேச வேணாம், வேறு ஏதாவது கேளுங்க.
இல்லை, எதனாலும் கேட்குறேன்.
மேரேஜை பற்றி என்ன சொல்கிறது, இந்த லவ்வெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மேரேஜில் இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, மேரேஜுங்கிற சாப்டரை பற்றி பேசினாலே பிடிக்கல. ஏன்னா நம்ம ஒரு இன்னொருத்தவங்க லவ் பண்ணுற விஷயம், மற்றவங்க லவ் பண்ணுற விஷயத்தெல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் பிடிக்கல.
சரி, இப்போ லவ்வும் உங்களுக்கு பிடிக்கல, வீட்டில் உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்க்குறாங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணிப்பீங்களா கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
வீட்டுக்காக நான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான்.
ஆ
இப்போ நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறத விட வீட்டில் சொல்கிறாங்க கல்யாணம் பண்ணிக்கப்பா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஏன் நண்பா இவ்வளோ சோகமாக பேசுகிறீங்க, என்ன ஆச்சு?
நல்ல அடிபட்டு வந்திருக்கேன், நானும் அடிபட்டு வந்திருக்கேன்.
உங்கள் லவ்வில் அடிபட்டீங்களா? சரி, சிங்கிளாக இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க லவ்வை பற்றி?
சிங்கிளாக இருக்க பசங்க லவ்வை பற்றி என்ன சொல்ல வரேன்னா, லவ் பண்ணணும்னு நினச்சா உண்மையாக லவ் பண்ணுங்க, நல்ல பொண்ணாக பார்த்து லவ் பண்ணுங்க. நமக்கே தெரியும், ஒரு ஒரு பத்து நாள் பழகும்போதே அந்த பொண்ணு நம்மளுக்கு எப்படி வாழ்க்கை ஃபுல்லாக நீடிக்குமான்னு தெரியும். சரியில்லைன்னு தெரிஞ்சால் ரொம்ப மனசை போட்டு வளர்த்திக்காமல் வெளில வந்துடணும். இல்லைன்னா ரொம்ப பாசம் வச்சு லவ் பண்ணிட்டு ஏங்கி போகக்கூடாது, வெளில வந்துடணும், அவ்வளோதான்.
வெளில வந்து
சரி,
நம்ம நல்லா வாழலாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி, அவ்வளோதாங்க.
சிங்கிளாக இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்
வரதட்சணை பணம்லாம் வரும் ப்ரோ, செஞ்ச மொய் பணம்லாம் நிறையா வரும்.
சிங்கிளாக இருக்காதீங்க.
கொஞ்சம் மைக்கை மட்டும் கொஞ்சம் வீட்டில் நிறையா மொய்லாம் வச்சுருக்காங்க.
இவன் தான்.
லவ் மேரேஜ் பண்ணால் ஒன்றுமே வராது. அரேஞ்ச் மேரேஜ்னா வீட்டில் வசூல் பண்ணிடலாம் ஈஸியாக ஃபங்க்ஷன் வச்சு. அதனால் அரேஞ்ச் தான் பெருசு.
அரேஞ்ச் தான்.
உங்கள் ப்ரோ?
அரேஞ்ச் மேரேஜ் தான் ப்ரோ. அரேஞ்ச் மேரேஜ் தான்.
Arrange marriage.
ஆ.
ஏன், எதனால் லவ் மேரேஜ் செட் ஆகும்?
லவ் மேரேஜ்னா செட் ஆகாது ப்ரோ. எதுவும் வராது, வெறும் சண்டையாக இருக்கும்.
மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியாது.
அவங்க ஆ அவ்வளோதான்.
சிங்கிளாக இருக்கிற பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அப்படியே இருக்கட்டும்ன்றேன்.
நல்லா இருக்கட்டும்னு சொல்கிறோம், அதான் பெஸ்ட்டு. லவ் பண்ணி நாசமாக போகிறதுக்கு சிங்கிளாக பசங்களோட ஜாலியாக சுற்றிட்டு போயிடலாம். லவ் பண்ணிட்டு அந்த பிள்ளைக்கு டெய்லி மெசேஜ் பண்ணணும், எப்போ ஸ்டேட்டஸ் பண்ணணும், ஏன் ஆன்லைனில் வந்தாலும் கேட்டாலும் ஏன் ஆன்லைன் வரேன்னு கேட்கணும்.
லவ் பண்றது வேஸ்ட்டு. லவ் பண்றது பசங்களோட சுத்தலாம் ஜாலியா, அவ்வளவுதான்.
எங்காச்சும் எங்காச்சும் போகணுன்னா ஒன்று கேட்டுட்டு தான் போகணும். அதுதான் சிங்கிளாக இருந்தேன்னு வச்சுக்கேன், யாரும் கேட்கவே தேவை கிடையாது.
அவ்வளவுதான்.
எங்கே வேணா போகலாம்.